ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட மாடி தோட்டத்தை பார்க்கலாம் வாங்க. இது கோழி கொண்டை செடிங்க. தக்காளி இப்போ தான் வச்சுருக்கேன். இது ரெட் கலர் பால்சம் செடிங்க. இது பாருங்க குண்டு மல்லி செடி. இது ரோஸ் செடிங்க. கொத்து கொத்தா பூ பூக்கும். இங்கே துளசியும் இருக்கு பாருங்க. அந்த பக்கம் கற்பூரவள்ளி செடி இருக்குதுங்க. இது டேபிள் ரோஸுங்க. இது ரெட் கலர் செம்பருத்திங்க. இதுலேயும் நிறைய மொட்டு விட்டுருக்கு பாருங்க. இது பன்னீர் ரோஸுங்க. இதுலேயும் தக்காளி செடி இருக்கு பாருங்க. இது மணத்தக்காளி செடிங்க. இப்போ ஒரு செடியை காட்டுறேன் பாருங்க, சூப்பராக இருக்கும். ரோஸ் கலர் செம்பருத்திங்க. பூ பாருங்க, நிறைய பூக்குதுங்க. பார்க்க அழகா இருக்கு, கொத்து கொத்தா பூக்குது. மாடி தோட்டம் வச்சிருக்கவங்கெல்லாம் இந்த செடியை கண்டிப்பாக வாங்கி வைங்க. பார்க்க அழகா இருக்கும். எப்பயுமே பூ இருக்கும். ஒவ்வொரு கிளையிலையும் எவ்வளவு மொட்டு பாருங்க. இது பவளமல்லி பூங்க, நிறைய இருக்கு. இது மாதுளை செடிங்க. இது பிரண்டைங்க. இது தக்காளி செடிங்க. இப்போதான் பூ வச்சிருக்கு. வெத்தலை கொடி பாருங்க, நம்ம சாப்பிட்ற வெத்தலைங்க இது. இலை பாருங்களேன், எவ்வளோ பெரிய சைஸில் இருக்கு. இது துளசிங்க. மஞ்சள் கலர் டேபிள் ரோஸ் இதுங்க. இது முருங்கை மரங்க, செடி முருங்கைங்க. இந்த முருங்கை மரத்துல பூ நிறைய விட்டுருக்கு பாருங்க. காய் வந்ததும் காட்டுறேங்க. இது சுண்டக்காய் செடிங்க. இதுலேயும் பூ விட்டுருக்கு. இது லெமனுங்க. இந்த பக்கம் மாமரம் வச்சிருக்கேன். இது கருவேப்பிலை மருதாணி செடிங்க. இது நான் கீழே வச்சிருக்க வாழை மரங்க. தார் விட்டுருக்கு பாருங்க. இது வந்து தேன் வாழைங்க. இது சங்குப்பூ செடிங்க. நிறைய பூ பூத்துருக்குங்க. பூ எப்பயுமே அதில் இருக்குதுங்க. நான் அதில் டீ வச்சு குடிப்பேங்க. இது தொட்டாஞ்செடிங்க செடிங்க. இது வீட்டில் இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க, அதனால வச்சுருக்கேன். இது புதினாங்க. எப்பயுமே எங்கள் வீட்டில் புதினா இருக்குங்க. நான் கடையிலேயே வாங்க மாட்டேன். ஒரு கட்டிங் தாங்க வச்சு அது எவ்வளோ வந்திருக்கு பாருங்க. நீங்களும் இந்த மாதிரி வச்சு பாருங்க. இப்போ நான் ஒரு செடியை காட்டுறேன் பாருங்க. கத்திரிக்காய் செடி தாங்க. கொத்து கொத்தா காய்க்குதுங்க. நானும் ஒவ்வொரு வாட்டியும் அறுவடை பண்ணிகிட்டே இருக்கேன். அது வந்துக்கிட்டே இருக்குதுங்க. ஒரு பழம் பழுத்துச்சின்னு போட்டது தாங்க. எத்தனை செடி வச்சுருக்கேன், எவ்வளோ காய் காய்க்குதுங்க. நீங்களும் இந்த மாதிரி கத்திரிக்காய் வச்சு பாருங்க. இந்த செடி பாருங்க. இது பஜ்ஜி மிளகாய் செடிங்க. எவ்வளோ காய் காய்ச்சிருக்குது பாருங்க. நானும் ஒவ்வொரு வாட்டி எடுத்து செஞ்சு பஜ்ஜி சாப்பிட்டுட்டு தாங்க இருக்கேன். நீங்களும் இந்த செடியை வச்சு ட்ரை பண்ணுங்க. இது தாங்க என்னுடைய மாடி தோட்டம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.